உண்மையிலே எல்லாருக்கும் வந்து ராஜாவை பிடிக்கும். நீ என்ன பெரிய ராஜாவா, இந்த ஊருக்கு என்ன பெரிய நீ ராஜாவான்னு கேட்பாங்க. தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ ராஜா பேட்டைன்னு ஒரு ஊரே கிடையாது. ராஜாவுக்கே பேட்டை இல்லாத நேரத்தில் இந்த நாட்டிலும் இல்லறத்திலும் குடும்பங்களிலும் ராணியாக திகழ்கின்ற பெண்களின் பெயரை ராணிப்பேட்டை என்று பெண்களை உயர்வு செய்கின்ற ஊர். ஆனால் இந்த ஊர்லேயே பெண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற ஊர் பேர் இது. அதனால் இன்னைக்கு அந்த ஊரை ஊர் பேருக்கு தகுந்தாற் போல ஆண்கள் பெண்கள் எல்லாம் கலந்து உட்கார்ந்துருப்பாங்கன்னு பார்த்தா ஆண்களை விட இங்கு அதிகமாக அமர்ந்திருப்பவர்கள் ராணிப்பேட்டை என்ற ஊர் பெயரை காப்பாற்றுவது போல பெண்கள் அதிகமாக இங்கே வந்திருக்கிறார்கள். உண்மையிலே பெண்கள் ஒரு இடத்துல முன் முன்னுக்கு வந்து.